ஃப்ரெண்ட்ஸ், ஒரு $10 மினிமம், ஒரு $10 அல்லது ஒரு $50 இல்லை $100 உங்களால் எவ்வளோ வேணுமோ மினிமம் $10லேருந்து நீங்கள் வாங்கி வைக்கக்கூடிய இப்போ இருக்கிற காயின்களில் ஒரு காயின், நல்ல காயின்டா இந்த பெப்பே காயின். ரீசன்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா இந்த காயின் கீழே டம்ப் ஆயினது, பெரிய அளவில் கீழே இறங்கிட்டு போச்சு இந்த வார் சுச்சுவேஷன் இதுகளை வச்சுக்கொண்டு. பட் இப்போ மறுபடியும் ரிக்கவர் ஆகி மேலே போய் கொண்டு இருக்குது. நேற்று கொஞ்சம் டவுன் ஆயினது. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா 7.8 கிட்டத்தட்ட இன்றைக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஹை எண்டு பார்த்தீங்கன்னா 819, 0.50 819 வரைக்கும் போனது. இப்போ 0.50 778இல் போய் கொண்டிருக்கு. ஸோ இந்த காயின் வந்து இந்த வருஷத்துக்குள்ளே நல்ல ப்ராஃபிட் கொடுக்குற காயின்களில் இதுவும் ஒன்றா இருக்குது. ஸோ இந்த காயினை நீங்கள் ஒரு $10க்கு சரி வாங்குங்க என்றதை தான் நான் சொல்கிறேன். கட்டாயம் வாங்குங்கன்றதில்ல, நான் ஒரு ஃபைனான்ஷியல் அட்வைசர் இல்லை, ஜஸ்ட் நான் வாங்கி வைக்கிறேன். விருப்பம் இருந்தால் நீங்களும் வாங்கி வைங்க. பட் இது வந்து ஒரே ப்ராஃபிட்டை யோசிக்காமல் ஒரு கொஞ்சம் நாளைக்கு லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சிலர் இது $1 வருமான்றாங்க. $1 வருமான்றதெல்லாம் சொல்லிடலாம், அது அரை டாலர் வருமான்றதும் சொல்லிடலாம். 0.01 வந்தால் கூட பெரிய லாபம் தான். ஸோ நாங்கள் இப்போ ஒரு $10க்கு இந்த காயினை வாங்கினா எங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வருமான்றதை காட்டுன்னு பாருங்கள். ஸோ காயின் மார்க்கெட் கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ப்ரைஸ் பார்க்கலாம். இதில் ஆல் டைம் டீட்டெயில் எல்லாமே இதில் நான் உங்களுக்கு காட்டுறேன். சில வருஷத்துக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காயினை நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா லோ ப்ரைஸில் வாங்கியிருக்கலாம். கிட்டத்தட்ட 7 சைபர் தள்ளி நீங்கள் இது லோ ப்ரைஸ்லேயே வாங்கியிருக்கலாம். பட் இப்போ வந்து 5 சைபர் தான் இருக்குது. ஆனால் இது ஆல் டைம் ஹை என்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதையும் காட்டுறேன்னு பாருங்கள். இதில் ஆல் டைம் ஹைன்றது இந்த இருக்குது. ஓகே, அதாவது சைபர் தசம், ஓகே இந்த இருக்குது 0.40 தள்ளி 1074. இப்போ குறைஞ்சிருக்குது, 27% குறைஞ்சி தான் இருக்குது ஆல் டைம் ஹைலேருந்து இப்போ இருக்க ப்ரைஸ். ஸோ அது வந்து ஒரு சில மாதத்துக்கு முதல் வந்தது. ஆல் டைம் லோ ஒன்று பார்த்தீங்கன்னா 7 சைபர் தள்ளி 2764இல் இருந்தது. இப்போ வந்து 5 சைபர் தள்ளி இருக்குது. இன்னும் இது இந்த வருஷத்துக்குள்ளே 1-2 சைபர் குறைய சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரைட், இப்போ நாங்கள் ஒரு $10க்கு இது கால்குலேட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கு நீங்கள் $10க்கு இந்த காயினை வாங்குறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. இதுலேயே நான் உங்களுக்கு காட்டுறேன். $10க்கு நீங்கள் வாங்குறேன்னா உங்களுக்கு எத்தனை காயின் வரும்னு பாருங்கள். கிட்டத்தட்ட 12 லட்சம் காயின் நீங்கள் இன்றைக்கு வாங்கலாம் இந்த காயின் இந்த ப்ரைஸில். பட் இன்னும் கொஞ்சம் இந்த ப்ரைஸ் வந்து குறையிறதுக்கான சந்தர்ப்பங்களும் இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. 12 லட்சம் காயின். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு $100 இல்லாட்டி ஒரு $50 இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. உங்கள்கிட்ட $50க்கு நீங்கள் வாங்குறேன்டா கிட்டத்தட்ட 63 லட்சம் காயின் வாங்கலாம். 63 லட்சம் வந்து ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. $10க்கு 12 லட்சம், $50க்கு 63 லட்சம். அதே மாதிரி இப்போ $100 ரெண்டு வைங்க, உள்ள $100 இருக்குன்னா 1,27,00,000 கோயின் வாங்கலாம். ஸோ இப்போ 1,27,00,000 கோயின் $100க்கு வாங்குறீங்க, அந்த இதை விடுங்க. $10க்கு 12 லட்சம் கோயின் இருக்குன்னு வைங்க. அதில் இப்போ கோயின்ட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வருமன்றதை காட்டுறேன்னு பாருங்கள். ஸோ உங்கள்கிட்ட 12 லட்சம் கோயின் இருக்குன்னு வச்சுக்கொள்வோம். $10க்கு நாங்கள் வாங்கினது. ஓகே, இதில் ப்ரைஸ் வந்து 0.5 தள்ளி இருக்குது. இதுவே ஒரு 3 சைபர் தள்ளி வருதுன்னு வைங்க. 3 சைபர் தள்ளி 1 2 வந்தால் எங்களுக்கு நாங்கள் $10க்கு வாங்கினது $100 ஆகும். இதுவே 2 சைபர் தள்ளி 1 வருதுன்னா எங்களுக்கு $1200. அது இன்னொரு சைபர் தள்ளி வருதுன்னு பாருங்கள். அதாவது 0.01 வருதுண்டா எங்களுக்கு $12,000 வரும். நாங்கள் $10க்கு வாங்கின கோயின் வந்து $12,000 வரும். ஸோ இந்த வருஷத்துக்குள்ளே 0.01 வருமென்று எதிர்பார்க்குறாங்க இந்த கோயினை. இந்த வருஷம் இல்லை அடுத்த வருஷத்துக்குள்ளே சரி வரலாம்னு எதிர்பார்க்குறாங்க. ஷுவர் இல்லை, சம்டைம் வரலாம். ஸோ வந்தால் லாபம், வராட்டி ஒன்றும் செய்ய இயலாது. அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. எங்களுக்கு ஒரு $10 வந்து பெரிய காசு இல்லை என்று யோசிக்கிறார்கள் மட்டும் இதை வாங்கி ஒரு ஓரமாக ஒரு வாலெட்டில் வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, பைனான்ஸ்லேயோ இல்லாட்டி ட்ரஸ்ட் வாலெட்லேயோ இல்லாட்டி உங்களோட எக்ஸ்டர்னல் ஹார்ட்வேர் வாலெட்லேயோ எதுலையாவது நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். வச்சுட்டு கொஞ்சம் லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுங்கள். இதை வாங்கி வச்சுட்டு அடுத்த மாதமே ப்ராஃபிட் என்ன ஒரு $5 $10 கூட்டிட்டுன்னு விற்றீங்கன்னாலும் அது பெரிய ப்ராஃபிட் இல்லை, அதுக்கு நீங்கள் வாங்காமலே இருக்கலாம். லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுங்கள். ஓகே, அதான் மிக மிக முக்கியம். இப்போ வந்து இந்த பெப்பே கோயின் வந்து ரீசெண்டாக இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற கோயின்களில் இதுவும் உண்டு. ரீசெண்டாக கோயின் பேஸ்லேயும் சில அப்டேட்டுகள் கொடுத்து கோயின் பேஸில் ஆட் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நடக்குது. அதால் தான் இந்த கோயின் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் டவுனில் இருக்கக்குள்ளேயும் இந்த பெப்பே கோயின் மட்டும்தான் இன்றைக்கு கொஞ்சம் ஏறிக்கொண்டு இருக்குது. ஸோ விருப்பம் இருக்கிறார்கள் வாங்கிக்கொள்ளுங்க. இதுவே நீங்கள் $50க்கு வாங்கினீங்கன்னா அதையும் நீங்கள் கல்குலேட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. 62 லட்சம் 63 லட்சம் கோயின் வரும். அதில் உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரும்? $100க்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 1,20,00,000 கோயின் இருக்கும். ஸோ அதில் இப்படி 0.01 வந்தால் உங்களுக்கு எவ்வளோ வரும்? ஸோ லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணுற ஐடியாவோட இந்த கோயின்களை வாங்கி வச்சுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.